வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கான 5 பெருங்கடலை வந்து எப்படி வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு வழி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வழங்கியிருப்ப என் சிவகுமார். இது வந்து உங்களுக்கு வழங்குவது TNPSC Spark YouTube channel. இன்றைய திருக்குறள் பார்ப்போம். போற்றாட் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பும் புத்தேளிர் வாழும் உலகு. இதோடைய தெளிவுரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நட்பண்பு பெற்றவனை கணவனாக பெற்றால் பெண்டிருக்கு இல்வாழ்க்கை எனும் புதிய உலகம் பெருஞ்சிறப்பாக அமையும். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம 7 கண்டங்கள் வந்து பார்த்தோம், எப்படிலாம் வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு நிமோனிக்ஸ் ட்ரிக்ஸ் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 5 பெருங்கடல் வந்து எப்படி ஞாபகம் வச்சுப்போம் அப்படின்றத வந்து பார்ப்போம். இதில் வந்து எந்த மாதிரியான முறையெல்லாம் வந்து யூஸ் பண்ணால் வந்து நம்ம ஈஸியாக வந்து இந்த 5 பெருங்கடலை வந்து ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து 5 பெருங்கடல்னா நமக்கே தெரியும். அதாவது வந்து இந்திய பெருங்கடல் இருக்குது, அடுத்து பசிபிக் பெருங்கடல், அடுத்தது ஆர்டிக் பெருங்கடல், அப்புறம் அட்லாண்டிக் பெருங்கடல், அப்புறம் அண்டார்டிகா தென் பெருங்கடல் அப்படின்னு சொல்கிற அண்டார்டிக் பெருங்கடல். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான பெருங்கடல். இதெல்லாம் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறன்ற ஒரு ஷார்ட்கட் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, அதாவது இந்த ஷார்ட்கட் தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த ஒரு ஆர்ட், அதாவது இந்த ஒரு படத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணும். அதாவது இது வந்து கிளிப் ஆர்ட்டால் தயாரிக்கப்பட்டது. அதாவது ஆர்ட்னாலே தெரியும் நமக்கே, ஜென்ரலாக வந்து ஒரு படத்தை தான் வந்து ஆர்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் வந்து இந்த படம். ஸோ இதில் வந்து என்ன அப்படி பெரிய விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வரிசையாக வந்து கொடுத்துருக்கோம். அதாவது பசிபிக் பெருங்கடல் வந்து ரொம்ப பெரிய இது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிறிய கடல் இந்த வரிசையில் வந்து இங்கே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மூணாவது வந்து இந்திய பெருங்கடல், அப்புறம் தென் பெருங்கடல், அண்டார்டிகா, அப்புறம் வந்து ஆர்டிக் பெருங்கடல். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுன்னா, பசிபிக் பெருங்கடலுக்கு பசு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பசு இருக்குது, சரியா? ஸோ பசிபிக் பெருங்கடலுக்கு பசு தான் வந்து ஷார்ட் ஃபார்ம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அட்லாண்டிக்கு வந்து ஆடு இதாக இருக்குது பார்த்தீங்களா. நான் ஏன் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு இலை அப்படின்லாம் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரான வார்த்தை, அப்புறம் சின்ன வார்த்தை, இதை வந்து ஈஸியாக நம்ம புரிஞ்சிக்க முடியும், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பசு இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆடு இருக்குது. ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஆடு. மூணாவது வந்து இலை. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இலையை சாப்பிடுது, சரியா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பசு, செகண்ட் வந்து ஆடு, மூணாவது வந்து இலை, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா தென் பெருங்கடல், சரியா? ஸோ தென் பெருங்கடலில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா தென்னை மரம். ஸோ தென்னைன்னு இதை சொல்கிறோம். சரி, தென்னைன்னு சொல்லியாச்சு. ஸோ இப்போ வந்து தென் பெருங்கடல், தென்னைன்னு வந்துடுறது நமக்கு வந்து தென் பெருங்கடல் அப்படின்னு எடுத்துக்கணும். நாம கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பெருங்கடல், அதாவது ஆர்ட்.
ஒரு படத்தை தான் வந்து ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வரைய இந்த படத்தை தான் வந்து ஆர்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிக் பெருங்கடலுக்கு நம்ம ஆர்ட்டை ஞாபகம் வச்சுக்கணும், புரியுதா? பட் ஆனால் இதில் வந்து ஒரு சின்ன குழப்பம் என்னடா இது, அட்லாண்டிக்கும் இங்கே இருக்குது, அண்டார்டிகாவும் இருக்குது, ஆர்டிக்கும் இருக்குது. இது எப்படி நம்ம வந்து கரெக்டாக இது பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் வந்து இங்கே ஆர்ட்டுன்னு சொல்லிட்டேன். ஸோ ஆர்டிக்குன்னு சொல்லி நமக்கு ஆல்ரெடி வந்துடும். ஸோ லாஸ்ட்டு பெருங்கடலில் வந்து நமக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிடும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து கல் எப்படி எடுப்பாங்கன்னா ஒரு அண்டாவை கவுத்து எடுப்பாங்க, சரியா? ஸோ நம்ம என்ன பண்ணோம், அந்த இடத்துல வந்து அண்டாவை ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது அண்டார்டிகா, தென்னை மரத்தில் அண்டாவை வந்து கவுத்து கல் எடுப்பாங்க. ஸோ அதே வந்து பார்த்திங்கன்னா அண்டார்டிகா அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? ஸோ அதே மாதிரி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அட்லாண்டிக். ஸோ இருக்கிறது அந்த ஒரே ஒரு பெருங்கடல் தான் அட்லாண்டிக், சரியா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, ஃபஸ்ட்டு வந்து பசு வந்து பசிபிக் பெருங்கடல். இங்கே இருக்கிறதுல ரொம்ப பெருசாக இருக்குது பசிபிக் பெருங்கடல், ஓகேவா? அதாவது பசிபிக் பெருங்கடல் அப்படின்னு எடுத்துக்கணும். ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா ஆடு, அட்லாண்டிக். ஸோ ஆடு இருக்குது பார்த்தீங்களா, அட்லாண்டிக். அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இலை. ஸோ இலையை சாப்பிடுது. ஸோ அது வந்து இந்திய பெருங்கடல். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா அண்டார்டிகா. ஏன்னா தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, தென் பெருங்கடலை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்டார்டிகா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அண்டார்டிக் பெருங்கடல் வந்து இங்கே வரும். அடுத்து வந்து ஆர்டிக், இதெல்லாம் வந்து ஒரு ஆர்ட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிக் பெருங்கடல். ஸோ அந்த மினிமோனிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இமேஜை வச்சு இந்த நம்ம ஈஸியாக வந்து இந்த 5 பெருங்கடலையும் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து என்ன டிப்ஸ். ஓகே, நம்மள இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக நன்றி. இதான் நம்ம யூடியூப் சேனல். இதை வந்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் நம்ம நோட்டிஃபிகேஷன் பார். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோ உங்கள் மொபைலே வந்து அப்டேட் ஆகும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இதான் நம்ம ஃபேஸ்புக் ஐடி. இதில் வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. இந்த மெமோனிக்ஸ் சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஷார்ட் ஷார்ட் வீடியோவாக இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 2 தடவை வந்து நீங்கள் பார்த்து தான் வந்து இந்த புரியும். ஒருவேளை நீங்கள் அந்த சொல்கிற கான்செப்டே வந்து தெரியலனா அதை நீங்கள் பார்த்தா தான் வந்து உங்களுக்கு தெரியும், சரியா? எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்க. இந்த ஆர்ட் ஆட்டம், இந்த கிளிப் ஆர்ட் ஆட்டம் உங்களை வந்து மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் ஒரு டிப்ஸ் சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.